Hello friends, welcome to Mangani Siragukal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஃபங்க்ஷனுக்கு முதல் நாள் எடுத்த vlog வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு முதல்ல வந்து நம்ம வாழை மரம் தான் கட்டுவோம். வாழை மரம் கட்டிட்டோம் அப்படின்னாலே அந்த நிகழ்ச்சியே களை கட்ட ஆரம்பிச்சிரும், அந்த ஃபங்க்ஷனே கிராண்டான மாதிரி ஆயிரும். ஸோ எந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம வாழை மரம் தான் கட்டுவோம் இல்லையா? அதனால காலையிலே வந்து வாழை மரம் போய் வெட்டிட்டு வந்து கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சைட் பை சைடாக ஒவ்வொரு வேலையுமே வந்து நடந்துகிட்ருக்கு. நம்ம வந்து சாமியான பந்தலுக்கு தான் சொல்லியிருந்தோம். ஸோ அவங்களும் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்ருக்காங்க. அப்படியே வந்து ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கும் வந்து இனிமேல் தான் வந்து பண்ணுவாங்க. பாதி பேர் வந்து சந்தைக்கு போயிட்டாங்க. இப்போ வந்து மத்தியானம் ஆயிடுச்சு. ஸோ பாதி பேர் வந்து சந்தைக்கு போயிட்டாங்க, தேவகோட்டை சந்தைக்கு. இன்றைக்கி சண்டே அப்படின்றனால தேவகோட்டை சந்தை இருக்கும். ஸ்டேஜும் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. சமயக்காரங்களும் வந்துட்டாங்க. தண்ணி பாட்டில்லாம் வந்து நேற்றே கொண்டு வந்து இறக்கிட்டாங்க சனிக்கிழமையே. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றனால ஷாப் இருக்காது அப்படின்னு. ஸோ நம்ம சந்தைக்கு போயிட்டு வந்த காய்கறிகள் எல்லாம் இந்த ரூம்குள்ளே தான் நம்ம கொட்டி வைக்கணும். அதனால இதுக்குள்ளே இருக்கிற இந்த வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கோவில் வீட்டு முன்னால், கோவில் வீட்டுக்குள்ளே வச்சிடலாம் அப்படின்னு அங்கே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஏன்னா நம்ம கோவில் வீட்டுக்கு முன்னால் தான் வந்து சாப்பிட்றதுக்கு நம்ம சாமியானா போட்டிருக்கோம். ஸோ இந்த இடத்துல தான் வந்து சாப்பாடெல்லாம் வைக்கிறதா நம்ம கொட்டகை போட்டிருக்கோம். ஸோ எல்லோரும் ஹரிபரியாக பரபரப்பாக வேலை வந்து போயிட்டுருக்கு. ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் பயந்துட்டு இருந்தோம், மழை வந்துருமோ அப்படின்னு. நல்ல வேளை கடவுள் புண்ணியத்தில் நம்ம பக்கம் மட்டும் மழை இல்லை. தேவகோட்டைக்கு சந்தைக்கு போயிருக்கவங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது சொன்னாங்க, மழையில் நினச்சிக்கிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சரௌண்டிங்கில் மட்டும் மழை இல்லாமல் ஒரு ரெண்டு நாள் மழை இல்லாமல் எப்படியோ போயிடுச்சு. ஸோ அதுவே பெரிய விஷயம். சமயக்காரங்க வந்துட்டு இப்போ தான் அடுப்பு போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அடுப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நைட்டுக்கு சமைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்.
இது வந்து சமையலுக்கு தேவையானது எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு பாக்ஸ்லையும் வந்து போட்டு வச்சுருக்கோம். ஸோ இதை அப்படியே பாக்ஸ் பாக்ஸாக எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கிச்சனுக்குள்ளே நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க அங்கேருந்து ஈஸியாக எடுத்துக்குவாங்க. பாத்திரம் அது இது எல்லாமே காலையிலேருந்து அதெல்லாம் ஒரு ஒரு இடத்துலையும் போய் எடுத்துகிட்டு வந்து வச்சது. இந்த வேலைகள் எல்லாமே வந்து பரபரப்பாக போயிட்டு இருந்தது. இங்கே வந்து அடுப்பும் போட்டுட்டு பூஜை பண்ணுறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்க நைட்டுக்கு வந்து சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போ தான் அடுப்புக்கு வந்து பூஜை பண்ணி சாமி கும்பிட ஆரம்பித்தோம். சந்தைக்கு போனவங்களும் அந்த பக்கம் வண்டியில் வந்து வந்துட்டாங்க. ஸோ கரெக்டாக பூஜை பண்ணுறதுக்கும் அவங்க வர்றதுக்கும் கரெக்டாக இருந்தது. ஸோ அவங்களும் வந்து இந்த பூஜையில் சாமி கும்பிட்றதுக்கு கலந்துக்கிறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இந்த மைக் செட்காரங்க கிட்டே இருந்து இவங்க கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டாங்க குட்டீஸ் எல்லாம். ஸோ ஃபோனில் வந்து ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிவிட்டு இவங்க தான் அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரை இவங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் எல்லாம் வச்சு கேட்டுட்டு டான்ஸ் பண்ணிவிட்டு இப்படி இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு இது. சமயக்காரங்க வந்து அவங்க நைட்டுக்கு ப்ரிப்பரேஷனுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வெங்காயம் உரிக்கிறதுக்கு, அப்புறம் அந்த பக்கம் வந்து டீயும் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் இலையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கோவில் வீடு முன்னாடியே வச்சிடலான்ட்டு குட்டீஸுங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு வேலையாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா சின்ன பசங்களுக்கு தான் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். அவங்க நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ எங்கள் வீட்டு குட்டீஸ் அப்படி தான் நல்லா செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. காய்கறிகள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே பரப்பி வச்சுட்டாங்க. ஏன்னா எல்லா காய்கறிகளுமே மோஸ்ட்லி வந்து மழையில் கொஞ்சம் நனைஞ்சிருச்சு. அதனால் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொட்டி போட்டு பரப்பி வச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து டீ போட்டு நமக்கு மெயினாக கொடுத்துட்டாங்க. இவங்க சந்தையிலேருந்து வரவும் டீ குடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ எல்லாருமே சேர்ந்து இருந்து ஆளுக்கு ஒரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து நைட் ஆயிடுச்சு. ஸோ நைட்டில் இந்த லைட்டெல்லாம் போடவும் சூப்பராக இருந்தது. வீடியோஸ் வந்து பெரும்பாலும் எனக்கு அகிலா தான் எடுத்து கொடுத்துச்சு.
மொபைல் வந்து என்கிட்ட இருக்கிறதே இல்லை. ஸோ நானும் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால அவளே ஃபுல்லாக எடுத்து எங்கெங்கே வீடியோஸ் எடுக்கணுமோ அவளால் முடிஞ்ச வரைக்கும் அவளும் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ், அப்புறம் நாங்கள் யார் யார் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கோமோ அப்பப்போ கொஞ்சம் வீடியோஸ் எடுத்து வச்சுக்கிட்டோம். அவள் தான் மோஸ்ட்லி இன்றைக்கும் சரி நாளைக்கு காது குத்துக்கும் சரி பெரும்பாலும் அவள் தான் வந்து எடுத்துகிட்டு இருந்தா. ஸோ நைட்டு சாப்பாடு வந்து போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நைட்டுக்கு வந்து நம்ம ரொம்ப சொல்லலை, நம்ம ஊர் ஆளுங்களுக்கும் அப்புறமா நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கு மட்டும்தான் சொல்லியிருந்தோம். ஒரு 70 பேர்கிட்ட சமையலுக்கு சொல்லியிருந்தோம். அது ஆக்சுவலி ஒரு 100 பேர்கிட்ட சாப்பிட்ற மாதிரி ஆயிருந்தது. சமையக்காரங்களோட சேர்ந்து எங்கள் ஆயா எங்கள் பெரியம்மாலாம் உட்காந்து காயெல்லாம் கட் பண்ணுறதுக்கு வெங்காயம் அதெல்லாம் உரிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த பக்கம் சாப்பாடும் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து நாங்கள் இன்விடேஷன் கொடுக்கும்போது கேட்டிருந்தாங்க, மழை சீசனாக இருக்கே மண்டபத்தில் வைக்கலையா, வீட்டில் தான் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. மண்டபத்தில் வைக்கலாம், ஆனால் எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி 11 வருஷம் ஆச்சு. ஸோ 11 வருஷத்துக்கு அப்புறமா நடக்கிற ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் இதுதான். ஸோ அது ஒரு ரீசன் நம்ம வந்து வீட்டில் தான் ஃபங்க்ஷன் வைக்கணும் அப்படின்னு இருந்தோம். அது போக வந்து நம்ம மண்டபத்தில் வச்சோம் அப்படின்னா என்னவோ நம்ம வீடு வந்து கலையில் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா ஆளுங்க எல்லாருமே மண்டபத்துக்கு போயிருப்போம். வீட்டில் வந்து ஒரு சிலர் ஒரு வயசானவங்க 2 பேர் மட்டும் வீட்டை பார்த்துக்கிறதுக்காக இருப்பாங்க. வீடு களை இழந்து போயிடும். அதோட வீட்டில் வச்சோம் அப்படின்னா நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து நின்று கலந்து பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று செஞ்சு இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு நிறைய நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. மண்டபத்துலேயும் பண்ணுவாங்க. ஆனால் மண்டபத்தில் பண்ணுறதுக்கும் வீட்டில் பண்ணுறதுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது. வீட்டில் பண்ணோன்னே சின்ன வீடாக இருந்தாலுமே நம்ம வீட்டில் வச்சு பண்ணும்போது அதோட அழகே தனி தான்.
யூடியூப் போடுறதுக்கு தான் அடுத்தது.
இவங்க வந்து எங்கள் அக்கா, அக்கா ஹஸ்பண்ட், தம்பி, அப்புறம் எங்கள் அண்ணா அண்ணி எல்லாருமே வந்து சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பெரியம்மா பெரியப்பா எல்லாருமே வந்து இருக்காங்க இங்கே. இதில் வந்து எங்கள் சின்ன அக்கா மட்டும் வரல. ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் நாளைக்கு வருவாங்க. அதே மாதிரி அக்கா ஹஸ்பண்டும் வந்து ஆஃபீஸ் விஷயமா நார்த் சைடு போயிட்டாங்க. ஸோ அவங்களும் வரல. இன்னொரு அக்கா ஹஸ்பண்ட் வந்து ஃபாரினில் இருக்காங்க. ஸோ அவங்களையும் மிஸ் பண்ணுறோம் இந்த டைமில். அது போக எங்கள் ஊர்லேயுமே வந்து 2 சித்தப்பா அப்புறம் இன்னொரு மச்சான். ஸோ அவங்க இந்த ஃபாரினில் இருக்கிறவங்கள மட்டும் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். ஏன்னா அவங்களும் இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும், சந்தோஷமாக எல்லாருமா சேர்ந்து இருந்த மாதிரி. இன்னொரு அக்கா ஹஸ்பண்ட் சென்னையில் இருக்கிற எங்கள் மச்சான் வந்து இங்கே இருந்துகிட்டே வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ அவங்கள வந்து ரொம்ப மிஸ் பண்ணோம் நாங்கள். நைட்டுக்கு வந்து ரொம்ப சிம்பிள் தான், ஒரு கம்மியான டிஷ்ஷில் தான் வந்து பண்ணியிருந்தது. சாதம், சாம்பார், ரசம், வாழைக்காய் வறுவல், கத்திரிக்காய் கூட்டு. சூப்பராக இருந்தது நைட்டு. இந்த வாழைக்காய் வறுவல் சாம்பார்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நம்ம என்ன தான் வீட்டில் அந்த மாதிரி செஞ்சாலும் இந்த கல்யாணக்கார வீட்டில் செய்கிற அந்த வாழைக்காய் வறுவலாக இருக்கட்டும் சாம்பாராக இருக்கட்டும், அது எப்படி தான் செய்கிறாங்களோ தெரில, அந்த டேஸ்ட் வந்து நம்ம பண்ணவே முடியாது. சூப்பராக இருந்தது நைட் சாப்பாடு, எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
சித்தி பசங்க என் தம்பிங்க ரெண்டு பேருமே வந்து காலையிலே வந்துட்டாங்க. சின்னவன் வந்து வர்றதே டவுட்டில் இருந்தது, நான் அவனுக்கு வந்து லீவு கிடைக்கல அப்படின்னு. ஆனால் முதல் முதலாக நான் அவன் கையில் தான் வந்து மாமா பாக்க கொண்டு போய் வச்சேன். நீ மட்டும் காது குத்துக்கு வரலன்னா நான் உன் கூட பேசவே மாட்டேன்னு சொல்லி வச்சுருந்தேன். பார்த்தா சர்ப்ரைஸாக காலையிலே வந்து பெரிய தம்பி கூட்டிகிட்டு வந்திருந்தான். உண்மையிலே எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. அவனை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. வரல வரலன்னு வந்துட்டான் அப்படின்ட்டு. ஸோ வந்ததுலேருந்து சரியான வேலை ரெண்டு பேருக்குமே. ஒருத்தன் சந்தைக்கு போகிறது, ஒருத்தன் வீட்டிலேருந்து என்னென்ன இது பண்ணணுமோ. ஸோ எனக்கு வந்து நிறைய சப்போர்ட் அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ ஹெல்ப் வந்து என் தம்பிங்க ரெண்டு பேரும் எனக்கு ரெண்டு நாளுமே அவ்வளோ டயர்டாயிட்டாங்க. அந்த வெயிலில் அலைஞ்சு திரிஞ்சு எல்லாருமே பண்ணாங்க. பட் இவங்களுக்கு இது வந்து புது எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படித்து முடிச்சுட்டு இப்போ வேலைக்கு போகும்போது இந்த மாதிரி என்னோடய ஃபங்க்ஷனில் தான் வந்து மெயினாக நின்று இந்த மாதிரியெல்லாம் அவங்க வேலையெல்லாம் பார்த்தது. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குட்டீஸோட கச்சேரி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா அவருடைய வாசிப்புக்கு மூவ்மெண்ட் பண்ணாதவங்களே இருக்க முடியாது.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பாதி பேர் வந்து தூங்குறதுக்கு போயிட்டாங்க. குட்டீஸ் எல்லாரையும் தூங்க வச்சாச்சு. இப்போ வந்து ஆரத்தி தட்டு வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் வெறும் லேடிஸ் மட்டும் உட்காந்துட்ருக்கோம். நாளைக்கு மாமா வீடு வரும்போது அவங்களுக்கு எல்லாம் ஆளாத்தணும்ல, ஸோ அதுக்கு தான் வந்து பிளேட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஆளாத்துற இது வந்து ஒரு 5 ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு 5 இது வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஒன்று வந்து குடத்துல டெக்கரேட் பண்ணுறது, குடம் வச்சு அதுக்கு மேலே வந்து குத்து விளக்கில் உள்ள அந்த மேலே உள்ள விளக்கு மட்டும் வச்சுட்டு அதில் திரி போட்டு விளக்கேற்றி ஆளாத்துறது. இன்னொன்று வந்து இன்னொன்று குடம், அதில் வந்து கற்பூரம் சுற்றி வச்சு இது பண்ணுறது. இன்னொன்று வந்து ஒரு பிளேட்டில் வெத்தலை சுற்றி அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் வந்து பூ ரோஸு இதெல்லாம் வச்சு நடுவில் வெள்ளி விளக்கு வச்சு அதில் ஒன்று ஆளாத்தலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து தக்காளி. ஸோ தக்காளி, கத்திரிக்காய் எது வேணாலும் வச்சுக்குவாங்க. நாங்கள் வந்து தக்காளி எடுத்துக்கணும். தக்காளியில் வந்து சூடம் வச்சு அது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ஆலம் கரைச்சி எடுக்கிறது. ஸோ தண்ணி ஊற்றி அதில் வெத்தலைலாம் கிள்ளி போட்டு அது ஒன்று. ஸோ அதை தான் வந்து இப்போ மெயினாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். முன்னாடிலாம் வந்து இந்த ஆராத்திர இது டெக்கரேஷன் பண்ணுறது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாதத்தில் வந்து கலர் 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 பவுடர் போட்டு அதில் வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. அதில் கடுகு, சோம்பு, சீரகம், நெல் இதெல்லாமே குத்தி வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. இப்போல்லாம் வந்து அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. ஏன்னா ரெடிமேட் குடமே வந்து அந்த மாதிரி கிடச்சிருக்கு. ஆனாலும் அப்போ பண்ணும்போது வந்து அது கலர் கலராக அழகாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் வந்து இப்படி தான் டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் மட்டும்தான் முழிச்சிருந்தோம். அதாவது குட்டீஸ் எல்லாருமே தூங்கிட்டாங்க. என் ஹஸ்பண்ட்லாம் அன்றைக்கி ஃபுல்லாக தூங்கவே இல்லை பாவம். சமையக்காரங்க ஒரு கொஞ்ச நேரம் தூங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு 1/2 an hour தூங்கியிருப்பாங்க. அதுக்கு பிறகு சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து ஒரு 2 ஹவருமே வந்து அதில் 1 ஹவர் எனக்கு தூக்கமே வரல, என்னன்னே தெரில. ஃபங்க்ஷன் பண்ணுறனாலே என்னென்னு தூங்கவே இல்லை. தூங்கின கொஞ்ச நேரத்துலேயே முழிப்பு வந்துருச்சு. ஸோ எங்கள் பெரியம்மா ஆயாலாம் அந்த 1 ஹவர் தான் தூங்கியிருப்பாங்க. அவங்களாம் உடனே எந்திரிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து ஆடு உரிக்கிறதுக்காக வந்துட்டாங்க. ஸோ அந்த இடத்துல போய் நிற்கணும் அப்படின்னு எங்கள் பெரியம்மா ஆயாலாம் ஆடு உரிக்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. இப்போ கரெக்டாக மணி வந்து 4 இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் தூங்க போனது வந்து 1 மணி இருக்கும். 1 மணி போல் தான் தூங்க போயிருப்போம். ஸோ ஒரு 3:30 போலலாம் எந்திரிச்சிட்டோம் சொல்ல போனால். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பெங்களூர்லேருந்து போகும்போது கொஞ்சம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸும் வாங்கிட்டு போயிருந்தோம். ஆல்ரெடி அவங்க வந்து ஸ்டேஜ் இந்த மாதிரி தான் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இது போக எக்ஸ்ட்ரா நாங்கள் கொஞ்சம் இந்த ஃப்ளவர்ஸு, பின்னாடி இருக்கிற அந்த கோல்டன் கலர் லீஃபு இது எல்லாமே நம்ம தான் இங்கேருந்து வாங்கிட்டு போயிருந்தோம். ஸோ அதனால் ஹஸ்பண்ட் வந்து அதெல்லாம் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நானுமே காலையில் வந்து வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இந்த சாமந்தி பூ மாதிரிலாம் நம்ம வீட்டில் பெங்களூரில் வந்து போட்டிருப்பேன். ஸோ அது வந்து ஒரு 5-6 வாங்கிட்டு போயிருந்தோம். ஸோ அதெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி வந்து இப்படி முன்னாடி தொங்க விடலாம் ஹேங் பண்ணியிருந்தேன். இந்த லீஃப்லாம் வந்து நம்ம தான் இங்கேருந்து வாங்கிட்டு போயிருந்தோம். ஸோ சேரு அது இது எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். எங்கள் அக்கா, சித்தி எல்லாருமே இங்கே ஸ்டே பண்ணிட்டாங்க. பாதி பேர் வந்து அம்மா வீடு பக்கம்தான். ஸோ அதனால அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க.
போது போது.
சித்தி ரொம்ப பெருசு, சின்ன வேணும். தலை வேறு.
ஷாம்பே போடாமல் இருந்துக்கிட்ட.
எண்ணெய் போட்டுக்கோங்க லைட்டா இப்போ.
இப்போ என்ன போட்டு குளிச்சேன்னு வச்சுக்க, மண்டை என்ன இதுவாக இருக்கும்.
அப்படியா?
சாணி எடுத்துட்டு வந்தீங்களா?
ம்.
போதுமா?
ம்.
இங்கே பாரு, இதுக்கு எவ்வளோ காசு வாங்குறாங்க.
280 ரூபா. இந்த மாதிரி வாங்கி இது பெயிண்ட் பாருங்க, நம்பர் அடிச்சு அதில் ஜிகினா
முதல்ல வந்து அந்த நேமாவே கட் பண்ணுவான்.
தனித்தனியா.
அது இந்த இது மகள் நாங்களே கட் பண்ணோம்.
இந்தா
இதுக்கு வந்து 250 ரூபாயா?
அது வேணாமா, இந்த மாதிரி கலர் இது ஊதுங்க.
சரி வாங்க, இதை ஒட்டிடுங்க, இருங்க.
எல்லாம் கலந்து வருது.
நைட்டோட நைட்டாக இப்போ வந்து நம்ம பேனர் ஒட்டிகிட்ருக்கோம். ஸோ பேனருக்கு வந்து முதல் நாள் ஈவினிங் தான் வந்து அந்த தம்பிங்க கிட்ட கொடுத்துருந்தோம். நம்மளுக்கு வீடியோகிராஃபர் அவங்கக்கிட்ட தான் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அவங்களுக்கு டைமே இல்லை, அந்த அந்த ஷார்ட் டைமுக்குள்ளே நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதில் 2-3 ஃபோட்டோஸ் மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. எங்கள் பெரியம்மா பெரியப்பா ஃபோட்டோஸு, அப்புறம் அம்மா அப்பா ஃபோட்டோஸ் வந்து ஃபேமிலி இதுக்கு வந்து கொடுத்துருந்தோம் தனியாக. ஸோ அது வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஒரு 3 பேனர் வந்து சொல்லியிருந்தோம். எங்கள் ஃபேமிலி தனியாக, அடுத்து அம்மா வீட்டில் அவங்க தனியாக, அப்புறமா மாமன்கள் எல்லாருமா சேர்ந்து அடித்த மாதிரி. ஸோ அது ஒன்று இருந்தது. அதுக்கு நைட்டு தான் போயிட்டு ஃப்ரேம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் ஸ்டிக் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். ஸோ இது பண்ணும்போது கரெக்டாக ஒரு 3 மணி இருக்கும். ஏன்னா 2:30 மணி போல் தான் அந்த தம்பிங்க கொண்டு வந்து நமக்கு கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடகடன்னு கிளம்புறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ரொம்ப ஷார்ட் டைம் தான் இருந்தது. அடுத்த vlog எல்லாமே வந்து நம்ம காதுகுத்து vlog தான் பார்க்க போகிறோம். இதோட நம்ம வீடியோவும் முடியுது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு வரும். நான் இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.
ஃபுல் டைட்டான வரத்தை அங்கே கொண்டு விட்டுருக்கு.
அது இல்லை, எங்க மட்டும் தெரியலையே.